சிவகுமார் சிவாஜி, சென்னை உயர்நீதிமன்றத்திலேயோ உச்ச நீதிமன்றத்திலேயோ வழக்கறிஞராக இருக்கிறேன். என்னுடைய மூத்த வழக்கறிஞர் திரு சங்கரசுப்பு அவர்கள். நான் வந்து இன்னைக்கு வந்து இங்கே சிறையில், வேலூர் மத்திய சிறையில் திரு நாகேந்திரன், வியாசர்பாடி நாகேந்திரன் என்பவரை கடுமையாக தாக்கியிருக்காங்க, கடுமையாக கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சி இன்னைக்கு நான் வந்து இங்கே அவரை சிறையில் மனு பார்க்கறதுக்காக வந்திருந்தேன். வந்திருக்கும் போது சுமார் ஒரு ஒன்றரை மணிக்கெல்லாம் இங்கே சிறை வளாகத்துக்கு நான் வந்துட்டேன். வந்து ரெண்டு மணிக்கு உள்ளே போகிறேன். உள்ளே போய் என்னுடைய கோரிக்கை மனுவை உள்ளே கொடுக்குறேன். இந்த மாதிரி எனக்கு வந்து அவரை வந்து வழக்கறிஞர் முறையில் எனக்கு அவரை சந்திக்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது. அவருடைய வழக்கு சம்பந்தமான, அவர் எந்த வழக்கு சம்பந்தமாக வரீங்கன்னு கேட்டாங்க. அது வழக்கு சம்பந்தமான எஃப்ஐஆர், அது சம்பந்தமான கோப்புகளை அதோட இணைச்சு என்னுடைய ஐடி கார்டெல்லாம் இணைச்சு அவங்களுக்கு நான் எல்லாமே கொடுத்துட்டேன். கொடுத்து அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணே முக்கால் நாலு மணி ஆன பிறகு வந்து அவரை சந்திக்கிறதுக்காக இன்னொரு வழக்கறிஞர் வந்திருந்தாரு. அவர் வேற ஒரு வழக்கு சம்பந்தமாக வந்திருந்தாரு. இதுல ஏதாவது ஒரு வழக்கறிஞர் மட்டும் உள்ள போங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை, நான் ஒரு வழக்கு சம்பந்தமாக வந்திருக்கேன், எனக்கு அது சம்பந்தமாக உள்ள போகணும் அப்படின்னு சொல்லி கேட்ட பிறகு இல்லை நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மறுபடி நாலு முப்பது வரைக்கும் வெயிட் பண்ண வச்சாங்க. எனக்கு பிறகு வந்த ஒரு ரெண்டு மூணு வக்கீலை வந்து சீக்கிரமே பார்க்க வச்சுட்டு சீக்கிரமே அனுப்பி விட்டாங்க. அப்புறம் உள்ள போய் என்ன பிரச்சனை என்ன சமாச்சாரம் அப்படின்னு கேட்கறதுக்காக இருக்கும்போது நான் வந்து என்ன பண்ணேன்னா, என்னுடைய லெட்டர் பேட்ல லெட்டர் சுப்ரீம் கோர்ட் லெட்டர் பேட்ல நான் அவங்களுக்கு ஒரு மனு கொடுத்தேன். மனு கொடுத்து எனக்கு இமீடியட்டா எனக்கு அவரை சந்திக்கணும், அவர் உள்ள உயிரோட இருக்காரா இல்லையா, அவரோட உண்மையான நிலவரம் என்ன அப்படிங்கிறத கேட்டு நான் உடனடியாக நான் ஒரு மனு உள்ள என்னோட லெட்டர் பேட் எழுதி கொடுத்தேன். எழுதி கொடுத்த பிறகு நான் சூப்பரண்ட் ஐயாவை எனக்கு நேரில் சந்திக்கணும், நேரில் சந்திச்சு என்னுடைய அவருடைய உண்மையான நிலையை பற்றி அறியணும்னு சொல்லி எழுதி கொடுத்தேன். எழுதி கொடுத்ததுக்கும் எந்த விதமான இதுவுமே கிடையாது. பிறகு ஒரு நாலு முப்பத்தஞ்சு மணிக்கு வெல்ஃபேர் ஆஃபீஸர் வெளியே வந்தாரு. வந்து இந்த மாதிரி நீங்க மட்டும் உள்ள வாங்க அப்படின்னு என்னை கூட்டிட்டு போயிட்டு நாகேந்திரனை வந்து கரெக்டா ஒரு நாலு நாற்பத்தஞ்சுக்குள்ள கூட்டு வராங்க. கூட்டிட்டு வரும்போது அவரை நடக்க முடியாம கைத்தாங்கலாக கூட்டி கொண்டு ஒரு இடத்துல உட்கார வச்சாங்க. உட்கார வச்சுட்டு என்ன அதுக்கப்புறம் என்ன உள்ள கூப்பிடுறாங்க. உள்ள கூப்பிட்டு அவர்கிட்ட பேசவே விடல. மொத்தமே ஒரு மூணு நிமிஷம் மட்டும்தான் பேச விட்டுருக்காங்க. பேச விட்டுட்டு உடனடியாக அவரை கூட்டிட்டு உள்ள போயிட்டாங்க. இது ஒரு ஜனநாயக படுகொலை, மனித நீத மே மேறல். புரியுதா உங்களுக்கு? இதுல வந்து என்ன என்ன அது ஆமா, நாகேந்திரன் வந்து ஏற்கனவே வந்து சென்னையை சேர்ந்த ஒரு கேஸ்ல வந்து ஆயுள் தண்டனை சிறைவாசியா இருந்துட்டு இருக்கிறாரு.
சார் வந்து எந்த கேஸ்ல அவர் வந்து நாகேந்திரன் இருக்காரு?
இது போக கொடுங்கையூர்ல ஒரு வழக்குல அவரை சேர்த்திருக்காங்க. அந்த வழக்கு சம்பந்தமாக தான் நான் வந்திருக்கேன் பாக்குறதுக்கு.
அதுதான் சார், எந்த கேஸ், என்ன கேஸ்?
கேஸ் வந்து crime number three sixty two of twenty த்ரீல வியாசர்பாடியில வந்து அவர் வந்து அந்த இதுல தான் இருந்திருக்காரு. Three eighty seven five nought six bar two தான் அவரோட கேஸ். இவர் ஜெயிலுக்குள்ளால இவருடைய கான்டாக்ட் நல்ல கான்டாக்ட் தான். இவர் சமீபத்துல தான் இவர் வந்து பிரிசன்ல இருந்து பரோல் எல்லாம் வெளியே வந்துட்டு போனாரு. இதுல அவர்கிட்ட எனக்கு கிடைச்ச தகவல் படி இவர் வந்து ஒரு மாச காலத்துக்கு முன்னாடி இவர் வந்து இது லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணியிருக்காரு. லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணனால இவருக்கு ஹாஸ்பிட்டல் இருந்து இவருக்கு கொடுத்த ஒரு ஒரு இது என்னன்னா பிரிஸ்கிரிப்ஷனும் இவருக்கு வந்து என்ன ஃபுட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அல்ல ராகி மால்ட்டு, அப்புறம் வந்து அது சம்பந்தமா அந்த ஓட்ஸு.